அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். நிஷ்டி காலம் என்கின்ற ஒரு சக்திமிக்கமான ஒரு சூட்சமமான காலம் மகாசிவராத்திரி என்று வருகிறது. அந்த 59 நிமிடம் லிங்கோத்பவ நேரம் என்கின்ற சக்திமிக்க நேரத்தில் யார் ஒருவர் முதுகுத்தண்டை நேராக வைத்து கழுத்தை சீராக வைத்து தன்னுள் சிவரூபத்தை ஜோதி வடிவத்தில் வெளிவிடுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படும். இதை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய நேரத்தில் மகாசிவராத்திரி என்று முழு விழிப்புணர்வுடன் ஜோதி வடிவாய் சிவபகவானை வழிபாடுகளை செய்யுங்கள். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அருளும் சகல செல்வங்களும் உங்களுக்கு பெருகும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. மகாசிவராத்திரி சரியாக வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு தொடங்கி திங்கட்கிழமை காலை 6 மணிக்கு முடிகிறது. இந்த 12 நேரமும் 4 காலமாக இருக்கக்கூடியதில் மிக சூட்சமமான சக்திமிக்க காலம் என்று சொல்லக்கூடிய லிங்கோத்பவ நேரம், அதாவது சிவபகவான் லிங்க ரூபமாக இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்ட நேரம், லிங்க ரூபத்திலிருந்து உயிர் ஆகர்ஷணத்தை வெளிப்படுத்திய நேரம் என்று சொல்லக்கூடிய நேரம். இந்த ஆண்டு இந்த லிங்கோத்பவர் என்று சொல்லக்கூடிய நிஷ்டி கால நேரம் சரியாக அதிகாலை 12:09க்கு தொடங்கி 1:06 AM வரைக்கும் இருக்கின்றது. இந்த 57 நிமிடங்கள் 12:09 AMலிருந்து 1:06 AM வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 57 நிமிடங்கள் ஹை இன்டென்சி ஆஃப் சிவ தத்துவ நேரம். ஸோ இந்த அபரீதமான சக்தி மிக்க இந்த நேரத்தை, பவர்ஃபுல்லான நேரத்தை நாமும் அந்த பவரை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஓப்பன் ஸ்பேஸை ஒரு தீபத்தை ஏற்றி உங்கள் உள்ளங்கையை மேல் நோக்கி வைத்து முதுகுத்தண்டை நேராகவும் கழுத்தை சீராகவும் வைத்து எனர்ஜி முழுசாக ரிசீவ் ஆகணும். நானே என்னையை இந்த பிரபஞ்சத்திற்கு தருகிறேன், ஈசனுக்கு தருகிறேன், இறைவனுக்கு தருகிறேன், இறைவன் என்னை ஆட்கொள்ளட்டும் என்று நீங்கள் சரண்டர் ஆகுங்க. எந்த மந்திரத்தையும் சொல்ல வேண்டாம், எந்த பூஜையும் செய்ய வேண்டாம், எந்த பரிகாரத்தையும் செய்ய வேண்டாம். ஒரு ஜோதி அது உங்கள் நெற்றியில் எரிவதாக கற்பனா செய்து கொண்டு வெட்ட வெளியில் அப்படியே உட்காருங்க. உட்கார்ந்து பாருங்கள், சிவன் உங்களுள் ஒரு அற்புதத்தை ஏற்படுத்துவார். இந்த மகாசிவராத்திரி என்ற அதிகபட்சமான சக்தி நிலை நேரமும் அதுதான். அந்த நேரத்தில் இதை செய்பவர்களுக்கு நிச்சயமாய் ஒரு சூழல் மாற்றம் ஏற்படும். அப்படி உங்களால் தொடர்ந்து உட்கார முடியாத போது நீங்கள் ஓம் சிவசிவன ஓம் என்கின்ற மந்திர ஜபத்தை தொடங்கி செய்துவிட்டு அதற்கப்புறம் ஒரு ஜோதியை பார்த்து செய்துவிட்டு அதற்கப்புறம் கண்களை மூடி நீங்களே ஜோதியாய் கற்பனா செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாய் ஒரு அற்புதங்கள் ஏற்படும். இந்த சக்தி மிக்க சூட்சமமான தியான சூட்சம வழிபாட்டை வரும் சிவராத்திரி அன்று நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்து சகல செல்வங்களையும் பெற வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். அன்றைய தினத்தில் கோவையில் நான் சிறப்பு வாழையம்மன் பூஜை, நவக்கோடி சித்தர்கள் பூஜை, சோடச லிங்க பூஜை ஏற்பாடு செய்துள்ளேன். உங்கள் பேரையும் இந்த அற்புதமான பூஜையில் சங்கல்பம் செய்து வாழை அம்மனுக்குரிய சக்திமிக்க எந்திரத்தை பிரசாதமாக பெறுங்கள். விவரங்களுக்கு கீழ்க்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல சிவனருளும் சித்தனருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். வரும் மார்ச் 1ஆம் தேதி பஞ்சபட்சி சாஸ்திரம் என்கின்ற ஒரு சக்திமிக்க ஒரு பயிற்சி வகுப்பை நான் ஜூமில் நடத்த இருக்கின்ற இந்த நிகழ்வில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக ஒரு சூட்சமமான ரோம மகரிஷியின் கலையை எளிய முறையில் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இதை கற்றுக்கொண்டால் உங்களை நீங்கள் பெரும் மாற்றத்தில் உட்படலாம். உங்களை சுற்றி எந்த விதமான பகையும் இல்லாமல் நிம்மதியாக செல்வ செழிப்போட வாழ முடியும். பஞ்சபட்சி சாஸ்திர பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.